Hi friends, welcome to Spicy with Mom channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பீட்ரூட் பொரியல் தான் பார்க்க போகிறோம். நார்மலாக செய்கிற பீட்ரூட் பொரியல் தான், அதில் ஒரே ஒரு பொருள் மட்டும் சேர்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அது ஹீட் ஆனதுக்கப்புறம் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடுகு, இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை, ஆறு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி சேர்த்துக்குவோம் பச்சை மிளகா. இது காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான், அதனால் பச்சை மிளகா நல்லாவே சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து கலந்து விட்டு வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் கலந்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பொரியலுக்கு தேவையான உப்பு இப்போவே சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இதுக்கப்புறம் மூணு பீட்ரூட் துருவி வச்சுருக்கேன், அதை தான் சேர்க்க போகிறோம். பீட்ரூட் வந்து நல்லா துருவி வச்சுட்டு அதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். இதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பீட்ரூட் சீக்கிரம் வேகிறதுக்கு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வெந்துருச்சு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும், நமக்கு டைம் எடுக்காது. இந்த மாதிரி நல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு இப்போ மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் மட்டும் அப்படியே வச்சுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ ஃபுல்லாகவே வெந்துருச்சு பீட்ரூட். இதுக்கப்புறம் நம்ம இறக்க போகிற ஸ்டேஜ் வந்துருச்சு இல்லையா? இதுக்கப்புறம் நம்ம ஒரு லெமன் எடுத்து ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன லெமன் எடுத்து புழிஞ்சு எடுத்து சாறு எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்குவோம். இதான் மெயினாக சேர்க்க வேண்டியது. இதை மட்டும் கண்டிப்பாக சேர்த்து பாருங்கள். ஜூஸ் ஊற்றியாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த புளிப்பு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் பீட்ரூட்டில் சேர்த்துருக்குது. இது எல்லாத்தையும் கலந்துட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் துருவின தேங்காயும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த அளவு தேங்காய் எடுத்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் அதையும் நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வேறு பாத்திரத்தில் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நார்மலாக செய்கிற பீட்ரூட்டில் நம்ம லெமன் மட்டும்தான் ஊற்றிருக்கோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாவே இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.